ஸ்ரீ குருபியோ நமஹ. ராமகிருஷ்ண ஹரி. சுவாமி பிரகலாதருடைய திவ்ய சரித்திரம் பார்த்துட்டு இருக்கோம். இந்த சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணோஹோ ஸ்மரணம் பாதசேவனம் அர்ச்சனம் வந்தனம் தாஸ்யம் சக்கியம் ஆத்ம நிவேதனம். இப்படி பக்தியில் நவவிதமான பக்தியை பிரகலாத சுவாமி சொல்கிறார். அந்த பக்தியை தானே செஞ்சு காட்டுறார். ஒரு நேரம் சந்தோஷமாக பகவானை நினச்சின்னு சிரிப்பாராம், திடீர்னு அழுவாராம், உருண்டு உருண்டு பிறண்டு அழுவாராம், திடீர்னு பித்து பிடிச்சாப்புல அங்கேயும் இங்கேயும் போயிட்டு போயிட்டு வருவாராம். இப்படியாக பிரகலாதனுக்கு வந்து சின்ன வயசுல இப்படி ஒரு பக்தி வருது. 5 வயசில் கொண்டு போய் பாடசாலையில் சேர்க்குறான். அசுரர்களுடைய குரு வந்து சுக்கராச்சாரியார் தானே, அவர் தான் அந்த பாடசாலையில் இவருக்கு நடத்தி ஆகணும். ஆனால் சுக்கராச்சாரியாருக்கு இவரை பார்த்த உடனே தெரிஞ்சு போச்சு, இவன் பெரிய ஹரிபக்தன், இவனை வந்து நம்ம விரோதிச்சுட்டோம் அப்படின்னா, இவனை பக்தி பண்ணக்கூடாதுன்னு சொன்னால் நமக்கு அந்த பாவம் வந்து சேரும், அதனால் நம்ம இதை செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுறார், தீர்த்த யாத்திரை போகிறேன் அப்படின்னு ஒரு சாக்கு சொல்லின்னு அன்றைக்கி கிளம்பி போயிட்டார். இவர் நம்ம என்னைக்கு வந்து பிரகலாதன் பாடசாலையில் சேர்றானோ அன்றைக்கே சுக்கராச்சாரியார் அந்த பாடசாலையை தன்னுடைய புத்திரர்கள் கிட்ட ஒப்படைச்சிட்டு இவர் கிளம்பி புனித யாத்திரைக்கு போய்டுறார். இவருடைய புத்திரர்கள் சண்டாமகர்கள்னு அவள் தான் இவருக்கு சொல்லித்தர ஆரம்பிக்கிறார் பாடத்தை. இவரை என்ன ஆகுது, முதல் நாள்லேருந்து பாடத்தை சொல்லித்தர ஒரு 2-3 நாள் போச்சு. ஒரு நாள் இரண்யகசிபு தன்னுடைய புத்திரனை கூப்பிடுறார். கூப்பிட்டு உட்கார வச்சு, நீ படித்ததில் சாரத்தை சொல்லுன்னு கேட்குறார். சொன்ன உடனே இவர் கேள்வியாக கேட்க அவன் ஸ்லோகமாக சொல்கிறான். ஸ்லோகத்தை சொல்லின உடனே அவருக்கு ஆச்சரியம், பரவாயில்லையே 3 நாளில் நிறையா படிச்சிருக்கானே, சரி என்ன விஷயம் சொல்லு அப்படின்னு சொன்ன உடனே, தேஜோ நாராயண சதா, நான் தெரிஞ்சின்ற விஷயத்துலேயே இந்த பாடத்தை தான் நான் வசத்தியாக வச்சுட்டுருக்கேன். ஹே அசுர சிரேஷ்டா கேளு, நான் வந்து முதல் விஷயம் சொல்கிறேன், எப்போதுமே அசத் சங்கமே கூடாது, அசத்துக்களோட சேரவே கூடாது அப்படின்னு உடனே ரொம்ப சரி ரொம்ப சரி சபாஷ் சபாஷ் அப்படிங்கிற ஹிரண்யகசிபு. இவன் என்ன நினச்சிருக்கானா, சுவாமி நாராயணனை வேண்டிக்கிறவா எல்லாருமே அவரை ஃபாலோ பண்ணுறவா எல்லாருமே அசத்துக்கள்னு நினச்சிட்டுருக்கான். அதனால் அவன் இவனுடைய பார்வையில் அவன் கரெக்டாக சொல்கிறான்னு நினச்சிட்டு மேற்கொண்டு கேட்குறான். அப்புறம் என்ன பண்ணணும் அப்படிங்கிறான், நம்ம முதல்ல வீட்டை விட்டு வெளியே போகணும் அப்படின்னா. சரி சரி அது சரி, அது எதுக்காக போகணும் அப்படின்னா, வீட்டை விட்டு வெளியே போனால் தான் நிம்மதியாக வனாந்திரத்தில் போய் நாராயணா கிருஷ்ணா வாசுதேவான்னு சந்தோஷமாக சொல்ல முடியுமே தவிர, வீட்டில் இருந்தால் கிருஷ்ணநாமத்தை சொல்கிறதுக்கோ நாராயண நாமத்தை சொல்கிறதுக்கோ பயம்தான் வருது அப்படிங்கிறான். இப்படி சொன்ன உடனே ஹிரண்யகசிப்புக்கு பயங்கரமான கோபம் வந்தது. உடனே கட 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 கடன்னு சிரிச்சான் ஹிரண்யகசிபு. இதை யார் உனக்கு சொல்லி கொடுத்துருப்பான்னு எனக்கு தெரியும், நான் வந்து நாராயண நாமத்தை சொல்லக்கூடாதுன்னு யாரை தடுக்கிறேனோ அவள் எல்லாரும் தான் சேர்ந்துட்டு உன்னையே இப்படி சொல்ல வச்சுட்டா எனக்கு ஒரு சவால் ஆகிடுவே இல்லையா நீனு, அதனால் உன்னை இப்படி மாற்றி வச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டு சண்டாமகர்களை கூப்பிட்றாருங்க. இந்த யாரங்க இவனை வந்து மரியாதை ஆயிடுச்சுன்னு போய் அவன் என்னென்னமோ தப்பு தப்பாக விஷயத்த சொல்கிறான், அது எல்லாத்தையும் மாற்றி பாடத்தை ஒழுங்காக எடுத்து அனுப்புன்னு சொல்லி வான் பண்ணி அனுப்பிச்சி விட்றான் ஹிரண்யகசிபு.
அவளும் என்ன பண்ணா, இந்த பையனை அழைச்சிட்டு திரும்ப பாடசாலைக்கு போயிட்டா. பொழைச்சோன்னு நினச்சிட்டா. ஐயோ எப்படிரா உனக்கு இப்படி ஒரு விபரீதமான புத்தி வந்தது, உனக்கு யார் நாராயண பஜனத்தை சொல்லி கொடுத்தா, நாங்கள் எங்களோட தானே நீ இருக்க, உனக்கு எப்படி இதெல்லாம் தெரிஞ்சது அப்படின்னு கேட்டால் அவன் சொல்கிறான், எனக்கு யாரும் இதை சொல்லிக் கொடுக்கணுங்கிறதே இல்லையே, எனக்கே இது எனக்கு தெரியும் அப்படிங்கிறான். அவள் எவ்வளவும் பொய் சொல்லாத, நீ யாரோ உனக்கு உபதேசம் பண்ணியிருக்கா, இல்லைன்னா உனக்கு இப்படி ஒரு விஷயம் இருக்கிறது தெரிய வாய்ப்பே இல்லை. ஏன்னா 3 லோகத்துலேயும் இந்த நாராயண நாமமே யாரும் சொல்கிறது இல்லையே பல காலங்களாக, உனக்கு எப்படி இது தெரிய வந்ததுன்னா ஆக்சுவலாக இவனுக்கு தெரியும் யார் சொல்லி கொடுத்தா அப்படின்னு. நாரதர் தான் உபதேசம் பண்ணியிருக்கார், ஆனால் நேரில் வந்து உபதேசம் பண்ணலை. பிரகலாதன் வயிற்றுல இருக்கும்போது நாரதர் வந்து நாராயண நாமத்தை சொல்லியிருக்கார். அதனால் அவனுக்கு வந்து அந்த நாமம் தெரிஞ்சிருக்கு. ஆனால் அவன் வந்து யார் சொன்னான்னு தெரியலைன்னு அவன் சொல்லலை, நான் அவளை பார்க்கலை, யார் சொன்னான்னு நான் பார்க்கலை அப்படின்னா அது உண்மைதான். ஒரு வகையில் இவன் பொய்யும் சொல்லலை, உண்மையை தான் சொல்லியிருக்கான். ஆனால் நாரதரை காமிச்சு கொடுக்கல. அவள் அப்பா திரும்பவும் கேட்க போகிறார், அப்பவும் அவன் இதே பதிலாக தான் சொல்ல போகிறான். இதில் என்ன ஆகுறது, இவ உடனே என்ன பண்ணா, இப்படிலாம் கேட்ட உடனே பெரம்பை எடு, இவன் சரியாக வர மாட்டான், இவனை கண்டிச்சாதான் சரியாக வரும். ராட்சசர்களால் நம்ம வாழக்கூடிய இந்த சந்தன காட்டில் கோடாரி போல இந்த நாராயண நாமம் அதுக்கு கைப்பிடியாக இந்த விஷ்ணு வந்து இந்த பிரகலாதனை உபயோகம் பண்ணி நம்மளை அழிக்க பார்க்குறான்டா, இதை விடக்கூடாது நம்மன்னு சொல்லி அவெல்லாம் ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் பேசி மாற்றி மாற்றி இவனை திட்டுறா. தினமும் இவனுக்கு பாடம் எடுக்கிறா. என்ன பாடம்னா, 1 மணி நேரம் நாராயணான்னு சொல்லாதே அப்படிம்பர். உடனே சொல்லிகிட்டே இருப்பா திரும்ப திரும்ப, நாராயணான்னு சொல்லாதே, நாராயணான்னு சொல்லாதேன்னு. உடனே இவன் நாராயணா அப்படிமா. இப்படி திரும்ப திரும்ப 108 ஆன உடனே அவன் நிறுத்திடுவாள். சண்டாமக்கர்கள் அசுரர்களாக இருந்தாலும் அவள் வந்து சுக்கராச்சாரியர்கள் புள்ள இல்லையா, ஹரிபக்தி பண்ணக்கூடியவர் தான் சுக்கராச்சாரியாரே. ராட்சசர்களும் பகவான் விஷ்ணுவை ஹரிபக்தி பண்ணக்கூடியவா தான். அவளுக்கு பல வருஷங்களாக ஹிரண்யகசிபு கண்ட்ரோலில் வச்சிருக்கிறதுனால யாருக்குமே நாமத்தை சொல்ல முடியாமல் போச்சு. இதுதான் சாக்குன்னு இவாளும் சொல்ல ஆரம்பிச்சாலாம். இப்படி ஒரு ஒரு மணி நேரம் தினமும் பாடம், நாராயணான்னு சொல்லாதே நாராயணா, இதே தான் திரும்ப திரும்ப. இது கொஞ்ச நாளில் என்ன ஆயிடுச்சு, இந்த பசங்கள்லாம் இதை பார்த்து பார்த்து கேலி பண்ணி சிரித்து ரெண்டு ரெண்டு குழந்தையா உட்காந்துட்டு ஒரு விளையாட்டு விளையாடும். என்னென்னா, ஒரு குழந்தை குருவாக விளையாடும், இன்னொரு குழந்தை பிரகலாதனாக விளையாடும். இந்த குருவாக இருக்கிற குழந்தை சொல்லுவோம் நாராயணான்னு சொல்லாதே அப்படிங்கும். உடனே பிரகலாதனாக இருக்கிற குழந்தை நாராயணா அப்படிங்கும். இப்படி அங்கங்கே முட்டு முட்டாக உட்காந்துட்டு அந்த பாடசாலை பூரா நாராயண மந்திரம். பாகவதால் எங்கே இருந்தாலும் ஹரிநாமத்தை பரப்பிடுவா, எப்படி இருந்தாலும் பரப்பிடுவா. அவள் இருக்கிற இடம் நாம சொல்லும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். இப்படியே போயிட்டு இருந்தது. ஒரு நாள் என்னாச்சு, இரண்யகசிபு இப்போ ரொம்ப நாள் ஆச்சு, இவனுக்கு பாடத்தை மாற்றி உபதேசம் பண்ணியிருக்காளா இல்லையாங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு பிரகலாதா இங்கே வாடா அப்படின்னு சொல்லிட்டு மடியில் தூக்கி உட்கார வச்சுட்டு, பிரகலாதா நீ படித்ததுக்குள்ளே சாரமாக உள்ளது சொல்லு அப்படின்னு சொல்லி இரண்யகசிபு கேட்க பிரகலாதன் சொல்ல ஆரம்பிக்கிறார். தடையில்லாமல் சொல்கிறார். ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணோஹோ ஸ்மரணம் பாதசேவனம் அர்ச்சனம் வந்தனம் தாஸ்யம் சக்கியம் ஆத்ம நிவேதனம் அப்படின்னு 9 விதமான நவலட்சணங்கள் இருக்குப்பா பக்திக்கு. இந்த 9 விதமான பக்தியை நாராயணனிடத்தில் நம்ம வச்சோன்னா இந்த நவவித பக்திக்கு அந்த ஒரு வழிதான் நம்ம கரையேறத்துக்கு, இதுதான் ஒரே வழிப்பா அப்படின்னு சொன்ன உடனே பயங்கரமாக கோபம் வருது இவருக்கு.
ஹிரண்யகசிபு உடனே கத்துறான், சண்டாமகர்கள் கூப்பிட்றான், இன்னும் இவனுடைய பாடத்தை ஏன் மாற்றி வைக்கல, இவனுக்கு யார் இதெல்லாம் சொல்லி கொடுத்தா அப்படின்னு சொன்ன உடனே அவள் பயந்துட்டா, அரண்டு போயிட்டா. நாங்களும் சொல்லி வைக்கல, யாருமே இவனுக்கு சொல்லி வைக்கல சுவாமி, இவன் இந்த ஜென்ம ஜென்மமாக சொல்லிட்டு இருப்பான் போல இருக்கு, இவன் இந்த நாமத்தை பிடிச்சிக்கல, அந்த நாமந்தான் இவனை பிடிச்சிட்டு இருக்கு, எங்களுக்கே ஆச்சரியமா இருக்கு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொன்னோடனே, எப்படிரா யாரா உனக்கு இதை சொல்லி கொடுத்தான்னு அவனை பிடிச்சி கோவமாக ஹிரண்யகசிபு கேட்கும்போது அவனே சொல்கிறான், அதுதான்ப்பா நானே ஆச்சரியப்பட்டுன்னு இருக்கேன், அதுதான் எனக்கும் தெரியலை, நாராயணான்னு இந்த உலகத்தில் சொல்லுவார் ஒருத்தர் கிடையாது, ஆனால் இந்த நாமத்தை என்ன இந்த நாமந்தான் பிடிச்சின்னு இருக்கு, என் மனசை என்னோடய ஹார்ட்டை நிறுத்துனா என்னால் எப்படி நிறுத்த முடியும், கண் இமைக்கிறதை நிறுத்துனா எப்படி நிறுத்த முடியும், என்னுடைய சுபாவத்தை எப்படி மாற்ற முடியாதோ அதே மாதிரி இதை என்னால் நிறுத்த முடியலப்பா. நான் வீம்புக்குனோ கர்வத்தினாலேயோ உன்னை மிஞ்சனோ உன்னை எதிர்க்கணுங்கிற ஆணவத்தினாலேயோ ஆண்மையினாலேயோ நான் இதை சொல்லலை, என் மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் நான் சொல்கிறேன், சத்தியமாக சொல்கிறேன், நான் படித்ததில் சாரமானது நாராயண மந்திரம் மட்டும்தான்ப்பா, அவன்தான்ப்பா ஜகத்துக்கே பிதா அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஏண்டா தகப்பன் கிட்ட பொய்யா சொல்கிற, இந்த ஞானம் உனக்கு எப்படி வந்தது, இதை யார் சொல்லி கொடுத்தா, இந்த விஷயத்தை இப்படித்தான் பண்ணணும் உனக்கு யார் சொல்லி கொடுத்தா? நிச்சயம் அவன் உடனே சொல்கிறான், நிச்சயம் இது வந்து குரு கிருப்பை இல்லாமல் வரவே வராதுப்பா, ஞானம் வந்து குரு கிருப்பை இல்லாமல் கிடைக்காது யாருக்குமே. யாரோ ஒரு குரு ஏதோ ஒரு ஜென்மத்தில் நான் புழுத்த நாயாக இருந்திருக்கலாம், சாக்கடையில் நெழியிலே புழுவாக நம்ம இருந்திருக்கலாம். அந்த நேரத்தில் என்னை பார்த்து ஐயோ ராம் பகவான் நாமா சொல்லிகிட்டே அவர் போகும்போது ஐயோ இந்த புழுவுக்கு ஒரு மோட்சத்தை கொடுப்பா பகவானே, இவ்வளோ கஷ்டப்படுறதே இந்த நாய்க்கு ஒரு கதியை கொடுப்பான்னு அவர் கேட்டிருக்கலாம், அதனால் இப்படி ஒரு பிறவி எனக்கு வந்திருக்கலாம் அப்படின்னு அவ்வளோ விளக்கம் சொல்கிறான். ஆனால் எதையுமே ஹிரண்யகசிபு நம்புறதா இல்லை. இப்படி குரு பக்தியும் நாராயண நாமத்தை பற்றி சொல்லும்போது நமக்கெல்லாம் அது குளிர்ச்சியாக இருக்குது. ஆனால் அவனுக்கு காதுக்கு அப்படியே சுட்டு தான். அவன் உடனே என்ன பண்ணான், தன் மடியில் இருந்த குழந்தைய அப்படி தூக்கி விட்டு எறிஞ்சான். அப்படி விட்டு எறிஞ்சும் கூட கீழே விழுந்த பிரகலாதன் எழுந்து கைகுபிச்சுன்னு நின்னான் அப்பா கிட்ட. இப்போவே இவனை வதம் பண்ணணும், என் கண்ணுக்கு எதிர்க்க இவன் சாகணும்னு சொல்லி ராட்சசர்களை சொல்கிறான், அவன் கூட இருந்த அசுரர்களை. உடனே அவளும் என்ன பண்ணுறான், ஒரு சூலத்தை எடுத்துன்னு வந்து குத்துறதுக்கு வரான். அவன் மார்பில் அந்த சூலத்தை பாய்ச்சறா. அடுத்த நிமிஷம் அது இந்த சூலம் வளைஞ்சு போச்சான். இவன் அவ்வளவு ஒன்றுமே ஒரு சின்ன கீறல் கூட இவன் மேலே விழலை. இவனுக்கோ ஒரு பயமோ ஒரு பதட்டமோ எதுவுமே இல்லை. அந்த சூலமும் நாராயண ஸ்வரூபமாகவே அவன் பார்க்குறான். வாஸ்தவத்திலே இது நாராயண ஸ்வரூபமாகவே மாறி அவனை எந்த விதமான கெடுதலும் அதுக்கு அவனுக்கு பண்ணலை அவன் உடம்புக்கு. உடனே இந்த அசுரர்களுக்கு ஆச்சரியமாக போச்சு, இது என்ன, இது ஒரு இப்படி என்ன இப்படி ஒரு பலமான உடம்பா, இந்த குழந்தைக்கு இப்படி ஒரு பலமான உடம்பா, என்ன ஆச்சரியமாக இருக்கே அப்படின்னு உடனே, மகாராஜா இந்த சூலத்தால் குத்தியும் இவன் இப்படி ஒன்றுமே ஆகாமல் இருக்கானே, எங்களுக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு. என்னடா இது ஆச்சரியம், அவன் யாரோட புள்ள, எப்பேற்பட்ட பலசாலியனோட புள்ள இல்லையா, நான் என் புள்ள இல்லையா அவன், இது ஒன்றும் நாராயண மகிமைன்னு நினச்சிடவே நினச்சிடாத, என்னுடைய பலம் தான் அவனுக்கு பலம் கொடுக்கறது, வேற ஏதாவது ஒரு வகையில் கை காலெல்லாம் கட்டி அவனை கடலை தூக்கி போடு, இல்லைன்னா மலையிலேருந்து உருட்டி விடு, பாம்புடைய விஷத்தை கொடு, எப்படியாவது பட்னி போட்டாவது கொல்லு, இவன் சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹிரண்யகசிபு போயிடுறான்.
அடுத்து இந்த ராட்சசர்கள் என்ன பண்ணுறா, இவன் கை காலெல்லாம் கட்டி நடு ரோட்டில் படுக்க போட்டு வேகமாக ஒரு யானையை ஓட விட்டு அவனை மிதிக்க வைக்கிறான். அப்படி அந்த யானை அப்படி ஓடி பிரகலாதனுடைய கிட்டக்க வரும்போது அந்த யானையை அவன் கஜேந்திரன்னு நினச்சான். பகவான் வந்து கஜேந்திரனுக்கு மோட்சம் கொடுத்தாரேன்னு யானையை பார்த்தோன்னே அந்த குழந்தை நினச்சிட்டு தான். அதன் போலவே அந்த யானையும் ரொம்ப சாதுவாக மாறி இவனை தூக்கி தலையில் வச்சுட்டு வீடுக்கு வந்து கொண்டு வந்து இறக்கி விட்டுருத்தான். இதை பார்த்தோடனே திரும்பவும் இவாளுக்கெல்லாம் ஆச்சரியம், இந்த யானையே இப்படி மாறிடுத்து சொன்னதே செய்யாமல் அப்படின்னு ஒன்று. அதுவும் இப்போ ஹிரண்யகசிபு கிட்ட வந்து சொன்னாரா. ஹிரண்யகசிபுக்கு சொன்னானா, இதில் என்னடா ஆச்சரியம் இருக்குது, வருஷா வருஷம் ஆண்டு நிறவுக்கு இந்த யானை அவனை தலையில் தூக்கி வச்சுட்டு பட்டத்து யானைக்கு பழகி போயிடுது, அதனால் சரி இப்போவும் தலையில் தூக்கணுமாக்கும்னு நினச்சிட்டு கொண்டு விட்டு போயிடுது, இதில் ஒன்றும் மகிமையெல்லாம் இல்லை, ஆச்சரியப்படுறதுக்கு எதுவுமே இல்லை, அடுத்ததை ட்ரை பண்ணு அப்படிங்கிறான். பிரகலாதனை ஒரு ரூம்குள்ளே வச்சுட்டு அந்த ரூம்குள்ளே விஷக்கா பயங்கரமான கால சர்ப்பங்கள் விஷப்பாம்பெல்லாம் விட்டு 5 தலை பாம்பெல்லாம் விட்டு கடிக்க விடுறதுக்கு அந்த ரூம்குள்ளே விடுறான். பார்த்தா அந்த பாம்பாட்டியை எடுத்துன்னு வந்து திறந்து விட்றான் பாம்பாட்டி, அது எல்லாத்தையும் உள்ளே வந்துடுது. ஆனால் இவனும் நாராயண நாமத்தை சொல்லிட்டு அப்படியே கையை குபிச்சுன்னு அந்த ரூமில் உட்காந்துட்டு இருக்கான். தியானத்தில் உட்காந்துட்டான். அப்படி உட்கார்ந்த உடனே அந்த பாம்பு கிட்ட வந்த பாம்பு எதுவுமே அவனை சீரக்கூட இல்லை. அவன் தலைக்கு மேலே ஏறி கொடை பிடிச்சி அவனே நாராயணன்னு பார்க்குறவாளுக்கு காட்டுறது. ரொம்ப நேரம் ஆச்சு உள்ளேருந்து சத்தம் வரலையேன்னு சொல்லிட்டு இவாளே எட்டி பார்க்குறா. பார்த்தா எல்லா பாம்பும் பிரகலாதனை சுற்றிண்டு அவன் தலை மேலே வேற கொடை பிடிச்சிட்டு இருக்கிறத பார்த்தோன்னே இவாளுக்கு ஆச்சரியம். சரி பாம்பு என்ன உள்ளே போய் பார்ப்போம்னா அந்த பாம்பு பூரா எதிர்த்துண்டு சீறிண்டு இந்த பாம்பாட்டிக்கிட்டேயே கொத்துறதுக்கு வருது. இதை பார்த்த உடனே எல்லாரும் பாம்பாட்டியே அங்கேருந்து ஓடி போய்ட்றான். இதை இரண்யகசிபு கிட்ட சொன்ன உடனே அவன் என்ன சொல்கிறான், அதெல்லாம் ஒன்றுமே இருக்காது, இதில் ஒன்றும் இல்லை, இந்த பாம்பாட்டி வந்தவன்லாம் காசை வாங்கிட்டு சும்மா வந்து பல்லு இல்லாத பாம்பை கொண்டு வந்து விட்ருப்பான், அதனால் இதெல்லாம் நீங்கள் பேசிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் என்னமோ சாக்கு போக்கு சொல்லி ஒருத்தர் சரியில்லை, இதை நானே தான் எதாவது செஞ்சாகணும் போல இருக்குன்னு யோசிக்கிறான் ஹிரண்யகசிபு. பிரகலாதனுடைய அம்மா ஹிரண்யகசிபுவோட மனைவி வந்து கயாத்தூன்னு பேர். அவள் என்ன பண்ணுறா, இன்னைக்கு ராத்திரி பிரகலாதனுக்கு நீ விஷம் இருக்கிற பாலை கொடுத்தே ஆகணும்னு சொல்லி கொடுத்துட்டு போயிடுறான் ஹிரண்யகசிபு. அவளுக்கா ரொம்ப துக்கம், என்னதான் இருந்தாலும் குழந்தை இவனுடைய பேச்சை மீறவும் முடியாது, அதுக்காக குழந்தைக்கு விஷம் கொடுக்கவும் முடியாது. அழுதுண்டே உட்காந்துருக்கா. ஒரு பக்கம் பால் இருக்குது, அவன் கொடுத்துட்டு போன விஷம் இருக்குது. இவ அழுதுண்டே உட்காந்து, ஏண்டா அப்பா இப்படி பண்ணுற, அப்பா சொல்கிறது தான் கேட்கக்கூடாதா, அப்பாவுக்கு இதமாக நீ பேசக்கூடாதா, அவர் என்ன சொல்கிறாரோ சரின்னு சொல்லிட்டு போயிட அப்படிங்கிற. உடனே அதுக்கு பிரகலாதன் சொல்கிறானா, அப்பா அம்மா அப்பா வந்து நான் படித்ததில் எதையாவது சொல்லு அப்படின்னா நான் 1 1 2 2 1 3ன்னு சொல்லிட்டு போயிடுவேன். ஆனால் நீ படித்ததுக்குள்ளே சாரமானதை சொல்லுன்னு அப்பா சொல்கிறா. அப்படி இருக்கும்போது நான் படித்ததில் சாரமானது நாராயண நாமம் மட்டும்தானம்மா, அதை உலகத்தை மிஞ்சறதுக்கு என்னம்மா இருக்குது, நான் வந்து பொய் எப்படிம்மா பொய் சொல்ல முடியும், எங்கள் அப்பா கிட்ட நானே பொய் சொல்ல முடியுமாமான்னு கேட்குறான். இவ எதுவுமே பதில் சொல்ல முடியாமல் அழுதுகிட்டே இருக்கா. நீ என்ன இப்போ விஷம் தானே எனக்கு கொடுக்கணும் கொண்டா அப்படிங்கிற அவ கொடுக்க மாட்டேங்கிறா. அதுக்குள்ளே இவனே எடுத்து அந்த விஷத்தை தானே குடிச்சிடறான். குடித்த உடனே வீல்னு அவள் கத்துறா, ஒன்றும் நடக்கலை, குண்டனாட்டம் உட்காந்துருக்கான் பிரகலாதன். அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் நாராயண நாம சொல்லின்னு அங்கேயே உட்காந்துருக்கான். இவளும் அழுதுகிட்டே உட்காந்துருக்கா. கடைசி வரைக்கும் எதுவுமே ஆகலை குழந்தைக்கு.
அப்படி இருக்கும்போது மறுநாள் காலம்பர ஹிரண்யகசிபு வந்து கேட்டான், கொடுத்தியா இல்லையா நீ விஷத்தை? அவளும் சொன்னா, அவனே எடுத்து குடிச்சிட்டான், நான் எடுத்து கொடுக்கறதுக்குள்ளே அவன் அப்படியே டேரெக்டாக விஷத்தை குடிச்சிட்டான் அப்படின்னு. இல்லை இல்லை நீ பொய் சொல்கிற, நீ கொடுத்துருக்கவே இல்லை, இல்லைன்னா எப்படி அவன் உயிரோடு இருக்க முடியும்னு எந்த விஷயத்தையுமே வந்து ஹிரண்யகசிபு நம்பவே இல்லை. இது சரியாக வராதுன்ட்டு ஹிரண்யகசிபு தானே பக்கத்துலேருந்து பிரகலாதனை ஒரு நெருப்பை உண்டு பண்ணி அதில் உட்கார வச்சிடறான். பிரகலாதனை அதில் ஏற்றிடுறான், இந்த நீ வெந்து சாம்பலா போ நீ அப்படின்ட்டு. ஆனால் அதில் உட்காந்துருக்கான் பிரகலாதன். அப்படியே நாராயண நாமத்தை சொல்லிட்டு எதுவுமே பண்ணல. அந்த நெருப்பு இயற்கையே அவனுக்கு இயற்கைக்கு மாறாக இயற்கையே நடக்க ஆரம்பிச்சிடுது. அந்த நெருப்பு அவனை சுடவே இல்லை. அவன் கேட்குறான் ஹிரண்யகசிபு, ஏண்டா உனக்கு சுடலையா அப்படின்னு கேட்குறான். அதுக்கு பிரகலாதன் சொன்னானா, எனக்கு தாமரை மேலே உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி ஜில்லுன்னு இருக்குப்பா அப்படிங்கிறானா. உடனே அவனுக்கு ரொம்ப கோபம் வந்துடுது. மலையிலேருந்து இவனை தூக்கி உருட்டி விட்றான்னு சொல்லி ராட்சசர்களோட அனுப்பிச்சி வைக்கிறான். மலையிலேருந்து அவளும் உருட்டி விட்டு கீழே தள்ளி விட்டா மேலேந்து பூமாதேவி அப்படியே கீழே அவனை தாங்கி பிடிச்சி அணைச்சிக்கிறாளாம். அணைச்சிட்டு சொல்கிறா, உன்னை போல ஒரு பக்தனை பார்க்கறதே அரிது, நீ பகவானுடைய கிருப்பையினால் சிரஞ்சீவியாக இருப்பேன்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணிட்டு அவன் அங்கேருந்து மறைஞ்சு போகிறான். இவ்வளவு நடந்த உடனே ஹிரண்யகசிபுக்கு ரொம்ப பயம் வந்துடுது. இது என்னது, இது ஆச்சரியமான விஷயங்கள் தான் நடக்கிறது. ஏன்னா இவன் மனசாட்சி இவனால் ஏமாற்ற முடியல இல்லையா, அதெல்லாம் நினச்சிக்கிறான், என்ன இது ஆச்சரியமான விஷயமா நடக்கிறது. நம்ம பொதுவாக சொல்லுவாளே, அப்பனுடைய புண்ணியமும் பாவமும் பிள்ளைக்கு வந்து சேரும்னு. அதுபோல் நம்ம தபசு பண்ணி நம்ம கேட்டிருந்த வரம் பூரா இவனுக்கு பலிக்கிறதா? மேலேயும் சாகக்கூடாது, கீழையும் சாகக்கூடாது, விஷம் கொடுத்தாலும் சாகக்கூடாது, என்னென்னமோ கேட்டுட்டோமே, இதெல்லாம் இவனுக்கு பலிக்கிறதா? அப்போ நமக்கு அது பலிக்காதா? இது என்னன்னே ஒன்றுமே புரியலையே. புண்ணியம் பூரா அவனுக்கு போன மாதிரி வரமே அவனுக்கு போயிடுத்தோ, அவனுக்கு தான் சாகக்கூடாது, அப்போ நமக்கு சாவு நெருங்கின்னு இருக்கோன்னு இவனுக்கு ஒரு பயம் வந்துடுது ஹிரண்யகசிப்புக்கு. சண்டாமர்க்கர்கள் ஒரு நாள் இவரை பார்க்கும்போது சொல்கிறா, அவர் ரொம்ப கவலைப்படுறாரேன்ட்டு, ஏன் இவ்வளோ வாட்டமாக கவலையாக தெரிகிறீரே மகாராஜா நீங்கள் அப்படின்னு இந்த விஷயத்தை சொல்லி கவலைப்படுறார். உடனே இது என்ன வழி தெரியலையே, நீ ஏன் கவலைப்படுற? எங்கள் தகப்பனார் தீர்த்த யாத்திரை போயிருக்கார், அவர் வந்த உடனே இதுக்கு ஒரு தகுந்த வழியை அவரே சொல்லுவார், சீக்கிரத்தில் ஒரு வழி பிறக்கும், கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி அனுப்புகிறார், சமாதானப்படுத்துகிறார். இது உடனே இது இந்த மாதிரி நடந்திருக்கும் போது ஒரு நாள் என்ன ஆகுது, இந்த பாடசாலையில் இந்த குழந்தை பிரகலாதன் வந்து மற்ற குழந்தைகளெல்லாம் சேர்ந்து விளையாடுறத அப்படியே பார்த்துட்டு இருக்கான். பார்க்கும்போதே நினைக்கிறான், குரு பக்தினா என்ன, பகவான்னா என்ன, இதெல்லாம் பிரகலாதனுக்கு புரியுறது. ஒன்றுமே குறிப்பு தெரியாத இந்த அசுர குழந்தைகளை பார்த்து பிரகலாதனுக்கு ஒரு கருணை வந்துடுது. அதனால் என்ன பண்ணா, எல்லா குழந்தைகளும் கூப்பிட்டான், இங்கே வாங்கப்பா, எல்லா பசங்களும் இங்கே வாங்கன்னு சொல்லி கூப்பிட்றான். வாத்தியார் இல்லாத நேரமாக இதுக்கு விளையாடின்னு இருந்ததுனால இது எல்லாரையும் கூப்பிட்டுட்டு இவன் உட்கார வச்சான். நான் சொல்கிறத கேளுடா, இப்படி பொறுப்பே இல்லாமல் எல்லாரும் விளையாடிருக்கீங்களே, நம்மளோட போன வாரம் விளையாண்டானே அவன் எங்கடா போனான் அப்படின்னா. அதுக்கு இன்னொருத்த சொன்னான், ஆமாண்டா அவனுக்கு என்னமோ செத்து போயிட்டான் திடீர்னு, என்னன்னே தெரியலடா பாவம் அப்படின்னு இன்னொருத்தன் சொன்னான். அதுக்கு பிரகலாதன் சொன்னான், பாத்தியா 6லேயும் சாவு 60லேயும் சாவு, எப்போ சாவு வரும்னு நமக்கு தெரியாதுடா, அதுக்குள்ளே ஹரிநாமத்தை சொல்லணும், பகவானை ஆசிரிக்கணும்டா, பகவான் நம்ம எல்லாரையும் காப்பாற்றுவார், நமக்கு எந்த நிலையிலையும் மோட்சத்தை கொடுப்பார், அவனுடைய சரணத்தை அடையிறதாண்டா ஒரே வழின்னு சொல்லும்போது இந்த குழந்தைலாம் சொன்னேன், என்னடா இப்படி பேசுகிற, நம்மெல்லாம் வந்து மனுஷா கிடையாது, தேவர்கள் கிடையாது, அசுரர்கள்டா, தேவர்களுக்கு மட்டும்தான் பகவான் காட்சி கொடுப்பார், அவர்களுக்கு மட்டும்தான் நல்லது செய்வார் அப்படின்னு ஒரு பையன் சொன்னான். அதில் அடப்போடா, இத்தனை நாளாக பார்க்குறியே, என்னை கொல்றதுக்கு எங்கள் அப்பா எவ்வளோ திட்டம் போடுறா, ஏதாவது ஒன்றாவது நடந்துதாடா, எத்தனை கஷ்டத்துலேயும் என்னை நாராயணன் தாண்டா காப்பாற்றினார், அதனால் நம்ம எல்லாரும் நாராயண நாமத்தை தாண்டா சொல்லணும், அவனுக்கு எந்த விதமான வேதமும் கிடையாதுடான்னு சொல்லி இவன் உபதேசம் பண்ண ஆரம்பித்தான். அப்போ பக்தின்னா என்னன்னு சொல்லுடா அப்படின்னு கேட்குறான் ஒரு பையன். அதுக்கு சொன்னான் பிரகலாதன், தியானம் பண்ணுறதோ தபசு பண்ணுறதோ தானம் பண்ணுறதோ இதெல்லாம் பக்தி இல்லைடா. அப்போ எதிரா பக்தி அப்படின்னு கேட்டவுடனே வாடா மலர் கொண்டு அவனை ஆராதிக்கணும்னு சொல்கிறா. அப்போ வாடா மலர்னா என்ன? வாடா மலர்னா தேவர்கள் தேவலோகத்தில் இருக்கக்கூடிய புஷ்பமா அப்படின்னா அது தேவர்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். அப்போ நம்ம ஊரில் கிடைக்கிறதே வாடாமல்லி அதுவா அப்படின்னா அதுவும் ஒரு கட்டத்தில் வாடி போயிடும், அதுக்கு ஒன்றும் இதுவே கிடையாது, நல்ல ஒரு இதே கிடையாது. அப்படி இருக்கும்போது வாடாத மலர் அப்படின்னா சுவாமி சொல்லியிருக்கிறது என்னென்னா அன்பு அப்படிங்கிறது தான் வாடாத மலர். அந்த அன்பை கொண்டு பகவானுடைய சரணத்தை நம்ம தேடி அடைஞ்சோம் அப்படின்னு சொன்னால் அதுதாண்டா பகவானுக்கு பிரியமானது. அன்புனால அவனை அர்ச்சிக்கணும் அப்படிங்கிறார். ஆசைக்கும் அன்புக்கும் வித்தியாசம் இருக்குது. ஆசைன்னா நாம் பிறர் இடத்துல ஆசை வச்சு அவங்களால நமக்கு ஒரு காரியம் ஆகணும்னு நினச்சி வச்சோன்னா அது பேர் ஆசை. ஆனால் நம்ம பிற இடத்துல அன்பு வச்சோன்னா அவங்களால எந்த ஒரு காரியத்தை நம்ம எதிர்பார்க்காத வைக்கக்கூடிய அன்புக்கு பேர் தான் அன்புன்னு பேர். எதிர்பார்ப்பு இருந்தால் அது பேர் ஆசை. ஆசை அருமின் ஆசை அருமின் ஈசனோடு ஆகிடும் ஆசை அருமின்னு திருமந்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இப்போ அன்பு ஆசை அருமின்னா பகவான் இடத்துல ஆசை வைக்காத அன்பு வை அப்படிங்கிறார். அதாவது எதையும் எதிர்பார்த்து பகவான்கிட்ட ஆசையை வைக்காத, அந்த ஆசையை அறுத்துட்டு அன்பு வைன்னு சொல்கிறார் திருமந்திரத்தில். அது மாதிரி அன்பு வேற ஆசை வேறங்கிறத அழகாக புரிய வைக்கிறார் பிரகலாதன். நம்ம பகவானுக்கு பிரயோஜனப்படணும், அவனுக்கு இஷ்டமாக நம்ம வாழணும் அப்படிங்கிறத தான் சொல்லி கொடுக்குறாரு. அன்புங்கிற இந்த சாப்டர் சொல்லி முடித்த உடனே இந்த குழந்தைகளுக்கு எல்லாம் நன்னாவே புரிஞ்சுது. ஏன்னா சொல்லி கொடுத்த பாடம் சொல்லி கொடுத்துட்டு பிரகலாதன் இல்லையா, எல்லா குழந்தைகளும் இப்போ கேட்டது, இப்போ நாங்கள் என்னடா பண்ணணும் நீ சொல்லு அப்படின்னு சொன்ன உடனே எல்லாம் ஒரே கூச்சலா நாராயணா நாராயணான்னு கத்தி குதிக்க ஆரம்பிச்சிருது. அந்த இடத்துலையே பஜனை பண்ண ஆரம்பிச்சிருது எல்லாம் சேர்ந்துட்டு. ஓடி வந்தால் அந்த இடத்துல சண்டாமக்கர்கள் நிறுத்துறா, அவள் ஏதோ சாப்பிட போயிருப்பா. ஓடி வந்து நிறுத்துறா நிறுத்துறா நிறுத்துறாங்கன்னா ஒரு பையனும் நிறுத்த மாட்டேங்கிறான். அங்கங்கே ஓடி ஓடி நாராயண நாமத்தை சொல்கிறான். இவளுக்கு என்ன பண்ணுறதே தெரியல. இவன் இவனும் கெட்டது இல்லாமல் ஊரையும் கெடுத்துட்டானேன்ட்டு பிரகலாதனை தர தரன்னு இழுத்து வந்து அவள் அப்பா இரண்யகசிபு கிட்ட கொடுத்து, எங்களால் இவனை என்ன செய்யறதுனே தெரியலை, இவன் தானும் கெட்டது இல்லாமல் மற்றவாளையும் கெடுக்கிறான் சுவாமின்னு சொல்லி கொடுத்துட்டு போயிட்டான். இப்படி எல்லாம் மீறி போனோன்னே இரண்யகசிபுக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது. மூடனே, யாருடா உனக்கு இந்த பலத்தை கொடுத்தது? எனக்கு இன்றைக்கி தெரிஞ்சே ஆகணும். யார் உனக்கு இப்படி விஷயத்தெல்லாம் சொல்லி கொடுத்தது? தேவர்களே எனக்கு பயப்பட்டு நிற்கும்போது நீ என்ன உன் என்ன பலத்திடலா உனக்கு இந்த தைரியம் வந்ததுன்னு கேட்குறான். உடனே பிரகலாதன் சொன்னான். துளி கூட பிரகலாதனுக்கு பயமே இல்லை. அவன் சொன்னான், நீ யாருடா உனக்கு பலம் கொடுத்ததுன்னு கேட்டியே, அந்த பலத்தை உனக்கு யார் கொடுத்தது?
பகவான் அந்தர்யாமியாக உள்ளே இல்லைன்னா உன்னால் அந்த நாக்கை புரட்டி பேச முடியுமா? பலம் யார் கொடுத்ததுன்னு கேட்க முடியுமா? எல்லா இடத்துலையும் நீ தான் பார்க்குறியே, ஒருத்தன் செத்து போய் கிடக்கான், அப்பா பேச பேச குழந்தைகள் சுற்றி வர அடிச்சுட்டு அழறது. அவன் அந்தர்யாமியாக இருக்கக்கூடிய பகவான் உள்ளிருந்து போயிட்டான், அந்த சைத்தன்யம் போயிடுத்துன்னா அவனால் பேச முடியுமா? இவ்வளவு வேண்டாமே, ஒரு ஊமை எடுத்துக்கையேன், ஊமைக்கு பேச்சு வரலையே, அந்த பலம் இல்லையே, அப்போ உள்ளே இருந்து அந்தர்யாமியாக இருக்கிறது அவன்லாம் முடிவு பண்ணுறான், யார் பேசணும் பேசக்கூடாது, நடக்கணும் நடக்கக்கூடாதுங்கிறதெல்லாம் அவன் தானே முடிவு பண்ணுறான். அந்த பலன் உனக்கு யார் எந்த கேட்குற பலத்தை கொடுத்தானோ அவன் தான் எனக்கு அந்த பலத்தை கொடுக்குறான்னு தைரியமாக பேசுகிறான் பிரகலாதன். நாக்கு ஒரு சப்பையான தோல் தானே, அதுக்கு பிறந்த உடனே அப்பாங்கிறது அம்மாங்கிறது தாத்தாங்கிறது 15 பாஷை பேசுகிறான். அப்புறம் எல்லா விதமான விஷயங்களும் பேசுகிறான், உலக விஷயத்த பேசுகிறான். இதெல்லாம் யார் கொடுத்த பலம்? சரி எல்லாத்தையும் விடு, இவ்வளவு பேசுறியே, உலகத்தை கட்டி போட்டு ஆண்டுன்னு இருக்க, பிரம்மா உனக்கு வரம் கொடுத்தவரையே அந்த பிரம்மாவைக்கு யார் வரம் கொடுத்தா? அந்த படைக்கிற வரத்தை யார் பிரம்மாவுக்கு கொடுத்தா? உனக்கு வேணா அது தெரியாமல் இருக்கலாம்ப்பா, எனக்கு நன்னா தெரியும். உலகம் பூரா வியாபிச்சிருக்கிற அந்த நாராயணனை பஜனை பண்ணுப்பா, அவன் பேரில் பக்தி பண்ணுப்பா, அவன் ரூபத்தை தியானம் பண்ணுப்பா, அவனே உன்னை காப்பாற்றுவான்ப்பான்னு சொன்ன உடனே பயங்கரமாக கோவம் வந்துட்டு, ஏ பயலே, என்ன திமிரு உனக்கு, என்னை காட்டிலும் ஒரு ஈஸ்வரன் இந்த உலகத்தில் உண்டா? நீ என்ன யார்கிட்ட என்ன பேசிகிட்டு இருக்க? நீ யாரா நீ சொல்கிற பகவான்? அவன் எங்கே இருக்கான்? அவன் பேர் என்ன? அவன் ஊர் என்ன? எனக்கு சொல்லு, எல்லா என் எதிரில் அவனை வர சொல்லு அப்படின்னோடனே பிரகலாதன் சொல்கிறான், அவன் எல்லா இடத்துலையும் இருக்கான்ப்பா, அவன் எல்லா இடத்துலையுமே இருக்கிறது என் கண்ணுக்கு தெரியறது அப்படிங்கிறான். திருஷ்யத்தை அப்படிங்கிறான். திருஷ்யத்தை என்ன தெரியறதுன்னு அர்த்தம். டேய் யாரடா ஏமாத்துற, எனக்கு தெரியலையே என்ன திருஷ்யத்தை அப்படிங்கிறார் இவன் ஹிரண்யகசிபு. எனக்கு தெரியறதுன்னு இவன் சொல்ல சொல்ல அவன் எனக்கு தெரியலையேடான்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்தில் என்ன பண்ணுறான், இப்போ நான் எல்லா இடத்துலையும் எங்கே தெரியறதுன்னு சொல்லி அங்கே உடைப்பேன், அந்த நீ சொல்கிற பகவான் மட்டும் வரலைன்னா உன்னை வாழை உருவி வெட்டிடுவேன்னு சொல்கிறான். இந்த தூணில் தெரியறானாடா அப்படின்னு கேட்ட உடனே தெரியறான்ப்பா அப்படிங்கிறவனா உடனே அது ஒரு குத்து விட்டான் ஹிரண்யகசிபு. எதுடா சாக்குன்னு அதை ஒட்டச்சின்னு அங்கேருந்து வந்தார் பகவான் பிரகடமானார். ஹிரண்யகசிபு திரும்பி பார்க்குறான், என்ன பயங்கரமான சத்தம் வருது. அந்த நேரத்தில் உலகமே நிசப்தமாக இருந்தது. இந்த சத்தத்தில் பகவான் பிரகடனமான உடனே தன் பக்தனுக்காக பிரகலாதன் வார்த்தையை சத்தியம் பண்ணணும்னு பகவான் வெளிப்படுறார். 3 ஜென்மமாக தன்னை வந்து அடையாத தன்னுடைய இந்த தடவை தன்னை வந்து அடையணுங்கிறதுக்காக அந்த சத்தியத்தை காப்பாற்றுறதுக்காக, யார் இந்த துவாரபாலகர்கள் தானே ஹிரண்யகசிபு, அது இந்த சத்தியத்தை காப்பாற்றுறதுக்காக பகவான் பிரகடனமானா. அதே மாதிரி பிரம்மா கொடுத்த வரத்தின்படியே பகவான் வரான். கழுத்து வரையில் மட்டும் சிங்க முகத்தோடையும் உடம்பு மனுஷ சரீரத்தோடையும் பிரம்மாவுடைய படைப்பிலேயே கிடையாது. ஆனால் அப்படி ஒரு ரூபத்தை எடுத்துன்னு வர்றார் சுவாமி. இப்படி பார்த்த உடனே வாழை உருவிண்டு சிம்மத்தை வெட்டுறதுக்கு பாஞ்சுண்டு வரான் ஹிரண்யகசிபு. அப்படி வரும்போது அரண்மனை வாசலில் உட்கார்ந்துட்டு ஹிரண்யகசிபு கொஞ்ச நேரம் ஆட்டம் காட்டிட்டு அவனை தூக்கி மடியில் போட்டுக்கிறார். அவன் தான் கேட்டுண்டா உள்ளேயும் மரணம் கூடாது வெளியிலையும் மரணம் கூடாது, அதனால் படியில் உட்காந்துட்ட சுவாமி.
மேலேயும் மரணம் கூடாது, கீழே இங்கே மரணம் கூடாதுன்னு சொன்னதுனால தன் மடியிலேயே வச்சுட்டார். உயிருள்ள பொருள் உயிர் இல்லாத பொருள் எதாலேயும் மரணம் இருக்கக்கூடாதுன்னு சொன்னதுனால எந்த ஆயுதத்தையும் சுவாமி யூஸ் பண்ணலை. தன்னுடைய நகத்தினாலே, நகத்துக்கு உயிர் இருக்குன்னு சொல்கிறதா இல்லைன்னு சொல்கிறதா, நகத்தை வெட்டினா வலிக்கலை, ஆனால் அது உயிர் இல்லைன்னு சொல்ல முடியாது, நம்ம உடம்புலேருந்து வந்தது தான். அப்போ நகத்தை யூஸ் பண்ணி அவன் வயத்தை கிழிச்சு குத்தி கிழிச்சு எடுக்கிறார். பகல்லையும் மரணக்கூடாது ராத்திரிலையும் மரணம் கூடாதுங்கிறதுனால சந்திகால வேலையில் 6 மணிக்கு ராத்திரியும் பகலும் கூடுற வேலையில், அதனால தான் சொல்லுவாக்கா ராத்திரியும் பகலும் கூடுற வேலையில் படியில் உட்காரக்கூடாது. அந்த வேலையில் இரண்யகசிப்புவை ஒழிக்கிறதுக்கு பகவான் வர்றார். ஒரு டிராப் கூட இரண்யகசிப்புவோட ரத்தத்தை கீழே கசிய விடலை, அத்தனையும் குடிக்கிறார். குடலை உருவி மாலையாக போட்டுக்கிறார். கர்ஜனை பண்ணிட்டு பயங்கரமான ஆவேசத்தோட பகவான் வர்றார். இப்படி ஒரு ஆக்ரோஷத்தையும் ஆவேசத்தையும் யாருமே பார்த்ததில்லை. மகாலட்சுமியை நடுங்கிறாளாம். உலகமே நிசப்தமாக இருக்குது. தேவர்கள், யக்ஷர்கள், கின்னரர்கள் அத்தனை பேரும் பயந்து நடுங்கிறா. லக்ஷ்மி தேவியை கூப்பிட்டு சமாதானப்படுத்த சொல்லி எல்லாரும் சொல்கிறா. தேவர்கள்லாம் நாரதரும் சொல்கிறார். அப்படி சொல்லும்போது லக்ஷ்மி தேவி சொல்கிறாளாம், பயப்படுறாப்புல நடிக்கிறாளாம். ஏன்னா அவளுக்கு பயம்னு இல்லை, ஆனால் பக்தனுடைய பெருமையை நிரூபிக்கணுங்கிறதுக்காக எனக்கே ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு அவ சொல்லிட்டு பிரகலாதனை போய் சமாதானப்படுத்த சொல்கிறா சுவாமியை. அந்த குழந்தை உடனே சின்ன கையை குபிச்சுண்டு கண்கள்னால கண்ணீர் விட்டுட்டு நாமத்தை சொல்லிட்டே கிட்டக்க போச்சான் சுவாமி கிட்டக்க. சிம்மாசனத்தில் உட்காந்துட்டு இருக்கார் பகவான். இப்போ பிரகலாதன் போய் சேவித்த உடனே பகவானுக்கு கருணை பொங்கிடுத்தான். அவனை பார்த்த உடனே தூக்கி மடியில் உட்கார வச்சுக்கிறார். அவனை உச்சி முகர்ந்து அவனை உடம்பை தடவி கொடுத்து அவனை ஏற இறங்க மேலே கீழையும் பார்த்து சந்தோஷப்பட்டான் கண்ணால் பார்த்து. இப்படி இப்போ அவளை பார்த்த உடனே மடியில் வச்சுன்னு கொஞ்சறதை பார்த்துட்டு அவள் அப்பா கூட ஹிரண்யகசிபு கூட இப்படி கொஞ்சினதில்லை பிரகலாதனை. அந்த சுகத்தை அனுபவிச்சானா பிரகலாதன். கை குபிச்சுட்டு சுவாமியை ஸ்துதிக்க ஆரம்பித்தார் பிரகலாதன். பிரபு, பிரம்மா முதலிய தேவர்கள் கூட உன்கிட்ட வரத்துக்கு பயப்படும் போது இத்தனை பேருக்கும் துர்லபனாக இருக்கிற நீ பக்கத்துலேயே வர முடியாது. அப்படி இருக்கும்போது பக்தர்களான என்ன மாதிரி இருக்கிறவாளுக்கு மட்டும் சுலபனாக இருக்கியே, எனக்கு இப்படி ஒரு அனுகிரகம் பண்ணுறியே, எனக்கு என்கிட்ட நீ என்னத்தை கண்ட, என்னிடத்துல நீ என்னத்தை கண்ட, எனக்கு படிப்பா வயதா தபஸா எந்த ஒரு விதமான தகுதியுமே எனக்கு கிடையாது. ஆனால் நான் கேட்குற கேள்வியே தப்பு தான். ஒரு தகுதி இருந்தால் தான் நீ வருவியா? உன் இயல்பே உனக்கு எந்த தேவையும் இல்லாத உன்னுடைய கருணை தான் உன்னுடைய இயல்பு. படிப்புக்கோ குலத்துக்கோ பணத்துக்கோ இது எல்லாத்துக்கும் நீ வருவான் இல்லையே. உன் திருநாமத்தை சொன்னாலே உனக்கு கருணை வந்துடுமே. பகவானே, என்னை இப்படி இறங்கி வந்து ஆட்கொண்டியே, எனக்கு அபயம் கொடுத்தீரேன்னு சொல்லி பிரகலாதன் சொல்கிறார். மேலும் சொல்கிறாராம், உன்னை கண்டு நான் பயப்படவே இல்லை அப்படிங்கிறாராம். 7 லோகமும் அந்த நேரத்தில் இப்போ நரசிம்ம அவதாரத்தை பார்த்து அத்தனை பேர் மிரண்டு போய் நிற்கும்போது உன்னை பார்த்து எனக்கு சுத்தமாக பயமே இல்லை அப்படிங்கிறார். ஏன் அப்படின்னா, எனக்கு அப்போ எதை பார்த்து தான் பயம் இருக்குது அப்படின்னா, சம்சார சக்கரத்தை பார்த்து எனக்கு பயமாக இருக்குது அப்படிங்கிறாராம். இப்படி சொன்னோடனே நரசிம்மர் சிரிச்சாராம். சிரிச்சுட்டு சொன்னாராம், இப்படி சம்சாரத்தை பார்த்து பயப்படுறவனா ஹிரண்யகசிபுவை எடுத்து எதிர்த்து இப்படி நின்னா இப்படி பேசினா அப்படின்னு சொல்லி நரசிம்மர் நினச்சிட்டே இருக்கும்போது மேற்கொண்டு பிரகலாதன் பேச ஆரம்பித்தான். எனக்கு சம்சாரத்தை கண்டும் பயம் இல்லை. ஏன் அப்படி பயம் இல்லை அப்படின்னா, எனக்கு நீ நண்பனாக இருக்கும்போது நான் எதை பார்த்து பயப்படணும் அப்படின்னு கேட்குறாரு. யாராவது நரசிம்மமூர்த்தி நண்பன்னு சொல்வாளோ? ராமாவதாரத்தில் ராமர் வந்து குகனை நண்பன்னு சொன்னார். ஆனால் குகனும் நான் தாசன் உங்களுக்கு அப்படின்னு சொன்னார். கிருஷ்ணாவதாரத்தில் ரொம்ப சுலபமாக பழகிட்டான் கிருஷ்ணன் எல்லாருக்கிட்டையும். அர்ஜுனன் வந்து தன் நண்பன்னு சொல்லினா கிருஷ்ணனை இவ்வளோ சுலபமாக இருக்கார். ஆனால் நரசிம்மரை பார்த்து சொல்கிற ஒரே துணிச்சல் இவருக்கு இந்த வாண்டுக்கு மட்டும்தான் உண்டு. பயங்கரமான ரூபத்தை கண்டு நீ என்னுடைய நண்பன்னு சொல்கிறான். சொல்லிட்டு மடிமேலே இப்படி உட்கார வச்சு கொஞ்சறியே, இப்படி பக்தவத்சலனா இருக்க உன்னுடைய திருவடிக்கு எல்லாரும் வரணும். எனக்கு பயமோ துக்கமோ எதுவுமே கிடையாது. எனக்கு ஒரே ஒரு துக்கம்தான் உண்டு, ஒரே ஒரு வருத்தம் தான். என்னென்னா உன்னுடைய இப்படிப்பட்ட அபாரமான கருணைக்கு தகுந்த பக்தி நான் பண்ணலையேங்கிற ஒரு வருத்தம் தான் எனக்கு இருக்குது அப்படிங்கிறாராம் பிரகலாதன். இவ்வளோ அழகாக பேசுகிற பிரகலாதனை பார்த்து ஆச்சரியப்படுறாராம் நரசிம்மரே. உன் கருணைக்கு ஏத்தவா யாரு? பிரம்மா முதலிய லக்ஷ்மி முதலானவர்கள் தான். அப்படி இருக்கும்போது உன்னுடைய அபய ஹஸ்தத்தை தூக்கி என் தலையில் சூட்டினீரே, நான் அதுக்கு என்ன பண்ண போகிறேன்? 1000 ஜென்மம் எடுத்தாலும் உன் சரணத்திலேயே, உன் சரணத்தை நான் மறக்கவே கூடாது, உன் சரணத்திலேயே நான் இருக்கணும் அப்படின்னு கேட்குறாரு. இப்படி இருக்கும்போது சரி உனக்கு என்ன வரம் வேணும்னு பிரகலாதன் கேட்டவுடனே பிரகலாதன் சிரிச்சுட்டானாம். இவ்வளோ நேரமாக நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன்? பக்திங்கிறது ஒரு வரம் வேண்டும்ங்கிற எதிர்பார்ப்போடு இருந்தால் அது பேர் பக்தியே கிடையாதே சுவாமி, எனக்கு எந்த வரமும் வேண்டாம் அப்படிங்கிறார். ஏதாவது ஒன்று கொடுக்கணும்னு பகவானுக்கு தோன்றது, என்னதான் பண்ணுறதுன்னு பகவானையே குழப்பி அந்த ஒரு நிலைக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாத ஒரு நிலைக்கு கொண்டு போகிறவர் பிரகலாதன் மட்டும்தான். சரி எனக்கு வரமே வேணுங்கிற எண்ணமே வரக்கூடாது அப்படிங்கிறார். அது நான் தர வேண்டியதே இல்லையே, உனக்கு இயல்புலேயே வரம் வேண்டாங்கிற எண்ணம் தான் இருக்கே, நான் வேற என்ன தரது அப்படிங்கிறார். ஏதாவது ஒரு வரம் கேளன்னு நரசிம்மர் கேட்ட உடனே பிரகலாதன் யோசிச்சுட்டு சொன்னானா, சரி அப்போனா என்னுடைய தகப்பனாருக்கு நல்ல சத்கதியை கொடு, அவருக்கு மோட்சத்தை கொடுன்னு கேட்டானா. உடனே அதுக்கு சொன்னாரா, அட போடா, ஊர் ஊராக நான் சொல்லின்னு இருக்கேன், என் பக்தன் ஒரு குடும்பத்தில் ஒருத்தன் இருந்தால் கூட அந்த குடும்பம் 27 தலைமுறைக்கு கரையேறிடும்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது என் பக்தனான உன்னோட அப்பா கரையேறதுக்கு நீ கேட்டால் நான் அந்த வரத்தை தரணும், அது நானே பிரதிஜை பண்ணியிருக்கேனே, உங்கள் அப்பா மோட்சத்துக்கு நல்ல சத்கதியில் தான் போவாருங்கிறது நான் சொல்லணும், வரமாக கொடுக்கணுங்கிற அவசியமே இல்லை அப்படிங்கிறார் நரசிம்ம சுவாமி. இவனுக்கு என்னதான் கொடுக்கலான்னு யோசிச்சா இவனுடைய பக்திக்கு எதை கொடுத்தாலும் குப்பை. மோட்சத்தை கொடுத்தாலும் சரி, ஈடு இணை இல்லாத வைகுண்டத்துக்கே இவனை வைகுண்ட பற்றி ஆக்கினாலும் இது கம்மி தான் அப்படின்னு நினச்ச போது அவருக்கு தோணித்தான், எந்த ராஜ்யத்துக்குத்தான் இவனை சக்கரவர்த்தியாக முடிசூட்டுறது அப்படின்னு யோசிக்கும்போது பாகவதர்களுடைய பக்தர்களுடைய ராஜ்யத்துக்கு பக்த சக்கரவர்த்தியாக பிரகலாதனை முடிசூட்டினாராம் பெருமாள். இனி எத்தனை பக்தர்கள் வந்தாலும் ஒரே பிரகலாதன் தான், பிரகலாதனுக்கு ஈடு இணை எந்த பக்தனும் கிடையாதுன்னு சுவாமியே சொல்லி தன் கையினால் அவனுக்கு முடிசூட்டி வச்சுட்டு அங்கிருந்து சந்தோஷத்தோடு மறைஞ்சு போனாராம் சுவாமி. அதுக்கப்புறமா அசுரர்கள் எல்லாரும் செஞ்சு தேவர்கள் எல்லாரும் சேர்ந்து அசுர சாம்ராஜ்யத்துக்கு பிரகலாதனை சக்கரவர்த்தி ஆக்கினார். அதுக்கப்புறம் அசுரர்களும் கவலை இல்லாமல் இருந்தா, ஏன்னா சக்கரவர்த்தியாக இருக்கக்கூடியவர் பிரகலாதனாக இருக்கும்போது என்ன கவலை வரும்? இந்த புண்ணிய கதையை அற்புதமாக சொல்லி முடித்தார் பரீட்சித்துக்கு சுகபிரம்மம். அங்கே இருந்த எல்லாரும் தர்மபுத்திரர்லேருந்து எல்லாரும் அழுது கண்ணீர் மல்க இந்த கதையை கேட்டால் எல்லார் கூடவும் கிருஷ்ணனும் அங்கே உட்காந்துட்டு இருக்கானாம். ஒன்றுமே தெரியாத மாதிரி இந்த பூனையும் இந்த பாலை குடிக்குமாங்கிற மாதிரி அவனும் எல்லாரோட சேர்ந்து தன்னுடைய வஸ்திரத்தை எடுத்து கண்ணை தொடச்சுன்னு உட்காந்துட்டு இருந்தானா. இதை பார்த்த நாரதர் நினச்சிட்டாராம், இப்படி பண்ணுறான் பாருன்னு சொல்லிட்டு தர்மபுத்திரர்கிட்ட வந்தாராம். வந்து கேட்டாராம், நன்னா இருந்ததா இந்த கதை அப்படின்னு கேட்டார். ஆஹா, எவ்வளோ அருமையான ஒரு பக்தி, எப்பேற்பட்ட பிரகலாதனுடையது இந்த நிலை, பிரகலாதனுடைய நிலை யாருக்கு தான் கிடைக்க முடியும் அப்படின்னு உடனே அப்போ அதான் கேட்குறேன், அந்த கதைக்கு தான் இப்போ வரேன். பிரகலாதனுடைய நிலையை யாரை அடைய முடியும்னு கேட்குறியே, அவரை விட கொடுத்து வச்சவா பாண்டவர்களான நீங்கள் தான் அப்படின்னு உடனே, அபச்சாரம் அபச்சாரம், என்ன இப்படிலாம் பேசுகிறேன் சுவாமி, அப்படிலாம் சொல்லாதீங்க, அவருடைய நிலையை யாருமே அடைய முடியாது அப்படின்னு. தர்மபுத்திரா, பிரகலாதனுக்காவது சுவாமி ஒரு செகண்டில் வந்துட்டு ஒரு செகண்டில் மறைஞ்சு போயிட்டார். ஆனால் உனக்கோ அவதாரம் பண்ணி உன் கூடவே இருந்து உன் குடும்பத்திலேயே ஒத்தனாக இருந்து குதிரை குளிப்பாட்டிண்டு உன்னோட நீ போரில் ஜெயிக்கிறதுக்காக எல்லா பாடும் பட்டுண்டு தூதனாக இருந்துண்டு வேலைக்காரனாக இருந்துண்டு உறவுக்காரனாக இருந்துண்டு அத்தனையும் வந்து எளிமையாக இருக்கானே, அப்போ நீங்கள் தானே பாக்கியவான் அப்படின்னு உடனே தர்மபுத்திரருக்கு ஒன்றும் புரியல. நீங்கள் யாரை சொல்கிறீங்க அப்படின்னு உடனே, வேற யாரை சொல்கிறேன், கிருஷ்ணனை தான் சொல்கிறேன். பிரகலாதனா வந்து பயம் பிடிச்சி அட்டகாசம் பண்ணாதான் உங்களுக்குலாம் பயம் வருமே தவிர ஒரு மாடு மேய்க்கிற கோபாலனா பிறந்தா உங்களுக்கு என்ன மதிப்பு தெரியறது? அன்னைக்கு பிரகலாதனா வந்த அவனே தான் இன்றைக்கி உங்கள் முன்னாடி கண்ணை கசக்கிண்டு கிருஷ்ணனா உட்காந்துட்டு இருக்கான், உங்களுக்கு அவனுடைய பிரபாவம் தெரியல அப்படின்னு சொன்ன உடனே நாரத சொன்னோடனே ஓன்னு தர்மபுத்திரர் அழுது ஓடி வந்து கிருஷ்ண சரணத்தில் விழுந்தார், நமஸ்கரிச்சார். தர்மபுத்திரரே தன் கையால் ஆரத்தி எடுத்து கிருஷ்ணனை பூஜை பண்ணினார். இது வந்து பாகவதத்தில் 7வது பாகமாக வரக்கூடிய ஒரு சரித்திரம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து இதே மாதிரி சரித்திரங்கள் கேட்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சர்வம் ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணம். அன்னைக்கு நமஸ்காரங்களுடன் ஸ்ரீமதி ராம்குமார். நன்றி.